K S Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு விற்பனை பதிவு வந்திருக்குதுங்க. நல்லா அழகான சந்தனப்பிள்ளை கிடாரி கன்றுங்க, செவலை காலக்கன்று, சந்தனப்பிள்ளை காலக்கன்றுங்க, நல்ல காரி காலக்கன்று, சுழி சுத்தமான கன்றுகள் மாடுகள் நிறையா வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க மூணாமித்து மயிலை மாடு, ஒம்பது மாதம் சினை நிறவில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற மாதிரி நல்ல குணகுணமுள்ள மாடு, தெளிவான பால் மயிலை மாடுங்க, நந்து சிலையாட்டு இருக்கக்கூடிய மாடு, நல்ல ரட்டத்தை அமைப்பு பால் மயிலையில் வந்திருக்குதுங்க. விவரங்களை முழுமையாக கேளுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க நேரில் தாராளமாக காலையில் ஆறு மணி டு சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பால் மேலை மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, மூணாம் ஈத்துங்க. சினை நிலவரம் அப்படிங்கிறது ஒம்பது மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு இன்னொரு ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. கன்று போட்ட பிறகு கறவைக்கு காலணைக்க வேண்டியதில்லை, யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. தெரிஞ்ச இடத்துல ரெண்டு இதை கறந்துட்டு இருந்த மாடு ஒரு பத்து மாத கன்றில் வாங்கி வளர்த்தி ரெண்டு இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல கறந்துட்டு இருந்த மாடுங்க. நல்ல மேய்ச்சல் முறையிலையும் இருக்குது. தாலி அடை தீவனம் தவிடு புண்ணாக்கு சாப்பிட்றதுல நல்லா வாய் கடிச்சு இருக்குதுங்க. மாடு நல்லா கோழி மட்டாட்ட பால் மேலையில் இருக்கும். அதே மாதிரி நல்ல வாழர்க்கம் இருக்குங்க. நல்ல சாதுவான குணம் இருக்கும். கறவை அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு டு ஆறு லிட்டர் வருங்க. நீங்கள் ஒரு ரெண்டு டு ரெண்டே கால் லிட்டர் கறந்துட்டு அதுக்கப்புறம் கன்று கொடுக்கலாம். கன்று தாராளமாக ஊட்டிக்கிற அளவுக்கு மடியில் பால் இருக்கும். மாட்டை வந்து பார்த்திங்கன்னா பராமரிக்கிறத பொறுத்து பால் ஏறும் இறங்கும் அப்படிங்கிறத தெளிவாக பதிவில் சொல்லிக்கிறோங்க. ஏன்னா நிறையா வந்து ஒரு மாடு வாங்கிட்டு போகிறாங்க, நல்லா கறக்குது அப்படின்ட்டு அடுத்தடுத்து தொடர்ச்சியாக மாடு வாங்கக்கூடிய வாடிக்கையாளரும் நிறைய இருக்கிறாங்க. ஒரு மாடு வாங்கிட்டு போகிறாங்க, அந்த ஒரு மாட்டையை வச்சு கறக்க முடியாமல் பராமரிக்க தெரியாமல் கச முசன் கச கசன்னு பண்ணி உடனே திருப்பி கொண்டாந்து விட்டுட்டு போகிற வாடிக்கையாளரும் இருக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறோம், நல்லா பராமரிக்க தெரிஞ்சதுன்னா மாடு வாங்குங்க, இல்லைன்னா நீங்கள் வாங்க வேண்டாம். நல்லா பராமரிக்க தெரிஞ்சவங்ககிட்ட இந்த மாடு போச்சு அப்படின்னா நல்ல பேர் வாங்கக்கூடிய மாடு. நம்மளும் விளம்பரத்துக்காக வந்து அந்த ஆஃபர் இந்த ஆஃபர் நிறைய சொல்லி மாடு விற்கிறதில்ல. என்ன இருக்குதோ அதை தெளிவாக சொல்லிடுறோம். மாடு கறவைக்கு நிற்கும், கன்று காங்கிங்கன்று போடும், நாலு கம்பளையும் தெளிவாக பால் வருங்க. காலை அணைக்க வேண்டியதில்லை. தேன் தண்ணிக்கு நல்ல கடுசாக இருக்கும். மற்றபடி ஆண்கள் பெண்கள் பிடிச்சி கறக்க எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. கொண்டு போய் நல்ல முறையாக கறக்க தெரிஞ்சவங்க இந்த மாட்டை வாங்கிட்டு போகலாமுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒரு ரூபா சொல்லியிருக்கிறோம். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ஒரு மாடு வேணும்னா கொண்டு போய் கறக்கிறவங்க தாராளமாக கறந்துக்கலாம். அதே மாதிரி நேரில் வந்து கன்று மாடு கறவை மாடுகளாக இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வேணாலும் கொண்டு போகலாமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு நல்லா பராமரிச்சிங்கன்னா நல்ல முறையாக கறக்கும். அதே மாதிரி அமைதியான குணத்துலேயும் இருக்கும். ரொம்ப சாதுவான குணமுங்க. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் நல்ல முறையாக பராமரிக்க தெரிஞ்சவங்க மட்டும் கால் பண்ணி கேட்டு மாடுகளுக்கு மாடு விரும்ப பிடிச்சதுன்னா எடுத்துக்கலாம். விற்பனை விலை அறுபத்தி ஒரு ரூபா பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிறோம். முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க.
நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பெண்கள் தான் பிடிக்கணும் அப்படின்னாலும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள கூட்டிகிட்டு வந்து தெளிவாக பிடிச்சி பார்த்து கொண்டு போகலாமுங்க. ஏன்னா மாடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்ன குணமணத்தில் இருக்குதோ அப்படியே நம்ம வாங்குகிறோம், அப்படியே நம்ம கொடுக்குறோம். கொண்டு போய் போனதையும் வந்து தலையில் கொம்புக்குள்ளே கையை விடுறது, போனதையும் வந்து முகத்தை நீவோன்னு நினைக்கிறது, கையை விட்டு பின்னாடி மடி நீவோன்னு நினைக்கிறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து செய்யக்கூடாதுங்க. இப்போ நாங்கள்லாம் செய்கிறோம்னா நம்மளுக்கு தெரியும் எந்த மாடு எப்படி கொண்டு வரணும், அதோட கேரக்டர் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதனால் வந்து அது அதோட போக்கில் தெளிவாக நம்ம நீவி காமிக்கிறோம், பிடிக்கிறோம், எல்லாருமே பண்ணுறோம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியறதில்ல. போனதையும் வந்து மூஞ்சிக்கு முன்னாடி போய் நின்று முகத்துக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு கையை காலை ஆட்டினோம்னா மாடு வந்து தலையாட்டும். இந்த மாடுன்றது எந்த மாடுமே சொல்கிறேனுங்க. அதனால் தெளிவாக தெரிஞ்சவங்க மாடுகள் கன்றுகள் வாங்குங்க. இந்த அரைகுறையாக தெரிஞ்சவங்க தயவுசெய்து மாடுகள் கன்றுகள் வேணும் அப்படின்னு நீங்கள் நேரில் பார்க்காம அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ண வேண்டாமுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க செவலக்கன்று, காலக்கன்று. நல்ல தாடக்கூடி இல்லாத கன்றுங்க. நெட்டு நீளம் நல்ல நெட்டு நீளம் இருக்கும். பின்மாடு ஏற்றம், வால் சொன்ன வாலாக இருக்கும். நல்லா சைனிங்கில் தோல் நைஸில் நல்லா அருந்தாடையில் இருக்கக்கூடிய கன்றுங்க. இன்னுமே இந்த தாடையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வத்தி வரும்போது கை காயடிச்சு காது வாட்டி வரும்போது கன்று இன்னும் நல்லா எந்திரிச்சு வரும். பார்க்குறதுக்கும் இன்னும் தெளிவாக இருக்குங்க. செவலை கன்றுங்க. வயது எட்டு டு ஒம்பது மாதம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. கைகள் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. முகத்தில் நல்ல முகம் இருக்குது. விரட்டணும் அப்படின்னா வந்து கரு முருன்னு கத்துதுங்கனால வந்து அழுங்காமல் நான் நிற்க வச்சு வீடியோ போட்டிருக்கிறோம். மற்றபடி கைகால் சுத்தம் தெளிவாக இருக்கும். குழாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கருப்பட்டி சுத்தத்தில் எடுத்த மாதிரி தெளிவான குழாம்பு சுத்தம் இருக்கும். நல்ல நீளம், நல்ல உயரத்தில் பெருவிட்டாமல் வந்து சேருங்க. அதே மாதிரி கொஞ்சம் கூட பெருமுடி இல்லாமல் நல்ல தோல் நைஸான கன்று, செவலை கன்று, எட்டு மாதமான காலக்கன்று. இருக்க வேண்டிய சுழியில் ஒவ்வொரு சுழியில் ஸ்தானத்தில் அந்தந்த ஸ்தானத்தை விட்டு நகராமல் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாதுங்க. பின் மாடில் நல்ல வாலடக்கமான மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோமுங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர்றவங்க முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா பன்னெண்டு மணிக்கு முன்னாடி வந்துட்டிங்கன்னா வீடியோ போ அந்தந்த அன்னைக்கு வீடியோ போடக்கூடிய மாடுகளை நீங்கள் நேரில் பார்த்துக்கலாம். புக் பண்ணிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் புக் பண்ணிட்டு போகலாமுங்க. அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் ரெண்டு நாள் ஒரு நாள் வச்சுருந்து அந்தந்த ஊர்களுக்கு நம்ம அனுப்பும்போது தெளிவாக நம்ம பாதுகாப்பான ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்றோமுங்க.
வீடியோவில் மூணாவதாக பார்க்குறதுங்க நல்ல ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்று, ஒரு ஆறு மாதமான நல்ல மான் குட்டியாட்டக்கூடிய கன்றுங்க. கொம்பு தலையில் சிறப்பான கன்று, காராம்பசு கன்று, காளை கன்று. நல்ல நெட்டு நீளம், நல்லா அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்லா வந்து பார்த்திங்கன்னா பின்மாட்டில் ஏற்றத்துலைங்க, வால் சன்னத்தில், கைகால் ஊக்கத்தில், நல்ல பின்னங்கால் வளவோடைங்க, நல்ல ஒத்தநாடியாக நல்ல சுறுசுறுப்பான கன்னாக வேணும்னா இந்த கன்றை எடுத்துக்கலாமுங்க. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா மாட்டிலேருந்து பிரித்து கொண்டு வந்திருக்கிறோம். தாடை சுத்தமாக அருந்தாடைங்க. கண்ணை ஒரு உங்களுக்கு பொதுவாக வந்து இந்த காரி கன்று, காளைக்கன்று அப்படின்னு பார்த்து வாங்குறத விட அதில் என்னென்ன நோட்டங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா வாங்க முடியும். அதே மாதிரி அதுக்கு உண்டான விலையை தான் நம்ம நிர்ணயித்து சொல்ல முடியுங்க. இந்த கண்ணெல்லாம் கொண்டு போய் நல்லா வளர்த்துனீங்கன்னா நல்ல கைகள் ஊக்கத்தில் நல்ல அருந்தாடையில் சுறுசுறுப்பான கன்னாக வந்து சேர்ந்துடும். குறைப்பொழுது கழிப்பு சொல்லி கிடையாதுங்க. கொம்பு ரெண்டும் நேர்கொம்பு வரக்கூடிய அளவுக்கு தலையமைப்பு இருக்குது. பின்மாடு வாலடக்கம் நல்லா தெளிவான வாலடக்கம் இருக்குதுங்க. இந்த பால் முடியில் கழிஞ்சு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே கன்று நல்ல ஜெட் பிளாக்காக வந்து சேருங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா சுடுதண்ணியில் அப்படியே நம்ம கழுவி விட்டோம்னா அந்த முடியெல்லாம் நல்லா இந்த ப்ரௌனிஷாக இருக்கக்கூடிய முடியெல்லாம் கழிஞ்சு சுத்தமான பிளாக்காக வந்து ஜெட் பிளாக்காக வந்து சேர்ந்துருங்க. கண்ணுக்கு விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் சொல்லியிருக்கிறோம். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி கன்றுகளை வாங்கிட்டு போய் தரமாக நீங்கள் வளர்த்துனீங்கன்னா டாப்பான மாடாக வந்து சேரும். நல்ல கழுத்து நெடுகும், உடம்பு நெடுகுங்க. நல்லா அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்லா கைகால் ஊக்கத்துலேயும் குழாமுனாலும் சுத்த சுத்தமான குழாம் அமைப்பில் சுத்தமான கன்று, காராங்காலை கன்று. விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பிள்ளை கண்ணாக வரக்கூடிய கன்றுங்க. நல்ல குண்டுங்க, நல்ல ரெட்டத்தை அமைப்பு இருக்கும். கையால் ஊக்கம் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல பின்மாட்டில் வால் சன்னத்தில் நல்ல ரெட்டநாடி உடம்புல கையால் ஊக்கத்துலேங்க. இந்த கண்ணுக்கு இந்த தாடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி, தொப்புள் கொடியும் இல்லை. நல்லா பின்மாட்டில் நல்லா நெட்டு நேரத்தில் கழுத்து நெடுக்கத்தில் கொஞ்சம் மட்டத்தலையாக வர வந்து சேரக்கூடிய கன்று. ஒரு பிள்ளை கன்று, காளை கன்றுங்க. நல்லா கையாற்றக்கூடிய கையால் ஊக்கம், குறைப்பழுது கிடையாதுங்க. கழிப்பு சுழி கிடையாது, அடிவயிறு தொங்கலும் கிடையாதுங்க. மாடு நல்லா வெயிட் கணத்தில் இருக்கும். அதே மாதிரி நடுமுதுகு நெரிசலும் இல்லைங்க. கன்று நீளத்தில் நல்லா வாழை போட்டாட்டிருக்கக்கூடிய கன்று. சுழி சுத்தம், தெளிவான சுழி சுத்தம்ங்க. கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்றுக்கெல்லாம் கா காயடிச்சு விட்டோம்னா தாடை அப்படிங்கிறதே இருக்காது, சுத்தமாக வற்றி போயிருங்க. அந்தளவுக்கு நல்ல மினிசான பேப்பர் மாதிரி இருக்கக்கூடிய நல்லா தோல் நைஸு குவாலிட்டியான கன்றுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒம்பது மாதம் டு பத்து மாதம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் கைகால் ஊக்கத்தோட தெளிவான கன்றுங்க. நல்லா நைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேப்பர் மாதிரி கண்ணாடி மாதிரி நல்லா கோழி முட்டாட்டு நல்ல நைஸுங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். மட்டத்தலையில் பிள்ளைக்காலக்கன்று அப்படிங்கிறது நல்ல தைரியமாக போகக்கூடிய மாடுன்னு சொல்லுவாங்க. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க நீங்கள் எப்பவும் போல் காலையில் ஆறு டு சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. பதிவில் நம்ம ஏதாவது விவரங்கள் சொல்ல தவறியிருந்தால் கூட நேரில் ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டு இந்த விவரத்தை நீங்கள் சொல்லலை, அதில் ஏதாவது தவறு கீது இருக்குதா அப்படிங்கிறத கூட நீங்கள் தெளிவுபடுத்திய பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு மாடு கன்று வாங்குறோம்னா நம்ம இருந்தாலும் இல்லாட்டி வீட்டில் பராமரிக்கக்கூடியவங்க முழு விருப்பத்துடன் இருந்தால் மட்டும்தான் மாடுகள் கன்றுகளை வச்சு பராமரிக்க முடியும். அதனால் தெளிவுபடுத்திட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. கண்ணோட விற்பனை விலை இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ஒரு சந்தன பிள்ளை கன்று. நல்லா அழகு லட்சணத்தில் கோழி முட்டாட்ட பொம்மையாட்ட வரக்கூடிய கன்றுங்க. நல்லா மான் குட்டியாட்டம் இருக்கும். கொம்பு தலையில் நல்லா செஞ்சு வச்ச சிலையாட்டம் இருக்குங்க. கையால் ஊக்கம், அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், பின்மாடு ஏற்றத்துலைங்க. நல்லா நெத்தி பிள்ளை, உடம்புல அந்த திமிழ் பகுதியில் மேல் பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்தன கலரில், கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாத கால் கருப்பு இல்லைங்க. பின்மாட்டில் நல்லா உருட்டு வாலில் வரக்கூடிய கன்று. நாலு காம்பும் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான கன்று, சந்தன பிள்ளை கன்று, கெடாரி கன்றுங்க.
கண்ணுக்கு வயது எட்டு மாதம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நல்ல தோல் நைசல் வந்திருக்கக்கூடிய கன்று. ஒரு மாடு வளர்த்தினாலும் நல்ல மாடாக வளர்த்தணும். சந்தன பிள்ளையில் தெளிவான மயில கிடாரி கண்ணாக வளர்த்தணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. இன்னும் மேலே வர வர வந்து பார்த்திங்கன்னா நல்ல பிள்ளை கலரில் வந்து சேர்ந்துடும். எந்த விதமான கழிப்புச்சுழி இல்லாத கன்றுங்க. ம சந்தன பிள்ளை கன்று, கிடாரி கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க எந்த பதிவுலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு தான் அப்படின்னு நம்ம எந்த பதிவுலையும் சொல்கிறதில்ல. அந்தந்த மாடுகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம அனுசரித்து முன்ன பின்ன கொடுக்குறோம். அதே மாதிரி கேட்குறவங்களும் அப்படி தான். இருபத்தொரு ரூபா போட்டிருக்கோம்னா இந்த பதினாலு ரூபாய்க்கு கேட்குறது, பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்குறது அந்த மாதிரிலாம் தயவுசெய்து கேட்க வேண்டாங்க. ஒரு ஆயிரம் டு அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உள்ளே எதாவது அனுசரித்து முன்ன பின்ன பண்ணலாமுங்க. அது ஜாயிண்ட் வாடகையும் கண்டிப்பாக பண்ணித்தரோம். ஜாயிண்ட் வாடகையில் உங்களுக்கு வந்து பாதி வாடகை தான் நீங்களும் கொடுக்க போகிறீங்க. அதனால் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சொல்கிற விலையிலேருந்து நாலாயிரம் ஐயாயிரம் கண்டிப்பாக குறைச்சி கொடுக்க போகிறது இல்லைங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நம்ம போடக்கூடிய பதிவில் பிடிச்சிருந்ததுன்னா எந்த பதிவில் எத்தனாவது மாடு அப்படின்னு பார்த்துக்குங்க. இல்லை அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுக்கு அனுப்பிச்சி கேளுங்க. மேலே கொடுத்துருக்க நம்பர் தான் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்புக்கும் பயன்படுத்துகிறோம், ஜிபே ஃபோன்பேக்கும் பயன்படுத்துகிறோங்க. ஃபோன் கால்ஸ் நீங்கள் பேசுகிறதுக்கும் நம்ம அட்டன் பண்ணி பே பதில் சொல்கிறதுக்கும் விவரங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கும் மேலே கொடுத்துருக்க நம்பர் மட்டும் தான் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். அதனால் இந்த ஒரே நம்பர் தான் நம்ம சேனல் பொறுத்தளவுக்கு இருக்குதுங்க. வேறு எந்த நம்பரையும் வந்து நீங்கள் நம்ப வேண்டாம். அதே மாதிரி நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு உங்களுடைய ஊரையும் பேரையும் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் அனுப்புகிற அதில் ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சுத்தமான காங்கை மாடுகள் மற்றும் வடஇந்திய மாடுகள் பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.